பழனியில் விபத்து ஏற்படுத்திய அரசு பேருந்து நீதிமன்ற உத்தரவிட்டும் நஷ்டஈடு வழங்காததால் அரசு பேருந்தை நீதிமன்ற ஊழியர்கள் திடீரென ஜப்தி செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பழனியாண்டவர் நகரைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன். மனைவி மீனாட்சி. இவர் பழனியாண்டவர் கல்லூரியில் பேராசிரியராக ஓய்வு பெற்றவர். கடந்த 19ஆம் ஆண்டு பழனியிலிருந்து அரசு பேருந்தில் கோவையை நோக்கி சென்று கொண்டிருந்த போது காந்திபுரம் அருகே சாலையோர மின்கம்பத்தில் பேருந்து மோதி விபத்தில் ஏற்பட்டதில் மீனாட்சிக்கு கை கால்களில் முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து நீதிமன்றத்தில் நஷ்டஈடு கேட்டு 2020ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு 5 லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட மீனாட்சிக்கு இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஓராண்டாகியும் நஷ்டஈடு பணம் தராததால் இன்று நீதிமன்ற ஊழியர்கள் பழனியில் பேருந்து நிலையத்தில் பயணிகளுடன் கோவையை நோக்கி செல்ல இருந்த அரசு பேருந்தை திடீரென ஜப்தி செய்தனர். அவர்களுக்கு நஷ்டஈடாக 6,74,000 ரூபாய் வழங்காததால் நீதிமன்றத்தில் அரசு பேருந்தை ஒப்படைத்தனர்.